வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி பதினொன்றை காண்போமா? யயாதி மன்னனுக்கு நான்கு தம்பிகள் இருந்தனர். இவர்கள் நால்வரும் நான்கு திசைகளை ஆண்டனர். யயாதி சுக்கிராச்சாரியாரின் மகள் தேவயானியையும் அசுரகுல அரசனான விருஷபர்பாவின் மகள் சர்மிஷ்டையையும் மணந்து கொண்டு நாட்டை ஆண்டு வந்தார். பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம் கூறினார், அசுர குரு சுக்கிராச்சாரியார் சக்தி வாய்ந்த ஒரு பிராமணர். யயாதி மன்னனோ ஒரு சத்திரியர். சத்திரிய குலத்திற்கும் பிராமண குலத்திற்கும் இடையிலான பிரதிலோம விவாகம் எப்படி ஏற்பட்டது அறிய ஆவலாக இருக்கிறேன் என்றார். பிராமணருக்கும் சத்திரிய மகளுக்கும் நடக்கும் திருமணம் அனுலோக விவாகமாகும். ஒரு சத்திரியருக்கும் ஒரு பிராமண மகளுக்கும் இடையிலான திருமணம் பிரதிலோம விவாகமாகும். ஸ்ரீ சுகர் கூறினார், ஒரு நாள் விருஷபர்வாவின் மகளான சர்மிஷ்டை சுக்கராச்சாரியாரின் மகளான தேவயானியுடனும் மற்றும் பல தோழிகளுடனும் பல மரங்களாலும் பூக்களாலும் ஆன உத்தியான வனத்தில் அரண்மனை தோட்டத்திற்கு அருகில் இருப்பது உள்ள குளத்தில் அனைவரும் குளிக்க விரும்பி தங்களுடைய ஆடைகளை கரையில் வைத்துவிட்டு அனைவரும் மகிழ்ச்சியுடன் நீராடினர். அந்த சமயத்தில் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் அமர்ந்தபடி கடந்து செல்வதை கண்டனர். இதை கண்டதும் அவர்கள் அனைவரும் வெட்கம் மேலிட நீரில் இருந்து வெளியேறி அவசரமாக தங்கள் ஆடைகளை அணிந்து கொண்டனர். அந்த சமயத்தில் சர்மிஷ்டை அறியாமல் தேவயானியின் உடையை தன்னுடையது என எண்ணி அணிந்து கொண்டாள். இதை கண்டதும் கோபம் கொண்ட தேவயானி பின்வருமாறு கூறினாள். இந்த சர்மிஷ்டையின் செயலை பாருங்கள் தோழிகளே. வேள்வியில் பயன்படுத்துவதற்காக உள்ள நெய்யை பறித்துச் சென்று ஒரு நாய் உண்டது போல் மரியாதையின்றி என்னுடைய ஆடையை அணிந்துள்ளாள். அசுரகுலத்தைச் சேர்ந்த இவளது தந்தை எங்களுடைய சீடர். நாங்கள் உயர்ந்தவர்கள் அல்லவா? தேவர்களும் வணங்கத்தக்க பெருமைக்குரியவர் என் தந்தை. இவள் செய்த செயல் கீழ்த்தரமானது என்றாள். சர்மிஷ்டைக்கு இந்த வார்த்தைகள் ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. அவளும் கோபத்துடன் பேசத் தொடங்கினாள். நீங்கள் என் தந்தையிடம் பிச்சை ஏற்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட இழிகுலத்தில் பிறந்த நீ என்னிடம் ஆணவமாக பேசுகின்றாய் என்று பதிலுரைத்தாள். அத்துடன் விடாமல் சர்மிஷ்டை அவள் குலத்திற்குரிய அசுரச் செயல்களையும் செய்தாள். தேவயானியின் ஆடையை பிடுங்கிக் கொண்டு அவளை ஒரு பாழும் கிணற்றில் தள்ளிவிட்டு தன் தோழியரை அழைத்து கொண்டு தன் இருப்பிடத்திற்கு திரும்பினாள். அதே சமயத்தில் வேட்டையாட வந்த மன்னன் யயாதி தாக மிகுதியால் நீர் பருக கிணற்றுக்கு தற்செயலாக வந்தார். அங்கு ஆடையின்றி இருந்த தேவயானிக்கு தன்னுடைய ஆடையை கொடுத்து கை கொடுத்து அவளை தூக்கிவிட்டார். இருவரும் ஒருவரை ஒருவர் யார் என்பதனை அறிந்து கொண்டனர். அப்பொழுது தேவயானி யயாதி மன்னனை பார்த்து, தாங்கள் என் கையை பிடித்து தூக்கியதால் தாங்களே என்னை மணந்து கொள்ள வேண்டும். நான் ஆடையின்றி இருப்பதை தாங்கள் பார்த்து விட்டீர்கள். அதனால் நான் வேறொருவரை மணப்பதும் சரியான செயல் அன்று. இது தெய்வத்தின் ஏற்பாடாகும். கற்றறிந்த பண்டிதனான பிரகஸ்பதியின் மகனான கசனை நான் சபித்தேன். பின் நான் ஒரு பிராமணரை கணவராக அடைய மாட்டேன் என்று அவனும் என்னை சபித்தான். அதனால் நான் ஒரு பிராமணருக்கு மனைவியாவது சாத்தியமில்லை என்றார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். மன்னனே, இத்தகைய ஒரு திருமணம் சாஸ்திரங்களுக்கு ஏற்புடையது அல்ல என்பதனை உணர்ந்த மன்னன் யயாதி அதை விரும்பவில்லை. இருப்பினும் தேவயானியின் அழகில் கவரப்பட்டதால் அவளது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். விதியின் ஏற்பாடு என்று உணர்ந்தார். மன்னர் யயாதி தேவயானியை மணத்தல். மன்னர் யயாதி தன் அரண்மனைக்கு திரும்பினார். பிறகு தேவயானி அழுது கொண்டே தன் தந்தையான சுக்கராச்சாரியாரிடம் சென்று சர்மிஷ்டையால் நிகழ்ந்தவற்றை விளக்கி கூறினாள். தேவயானி சர்மிஷ்டையால் கிணற்றில் தள்ளப்பட்டு யயாதி அரசரால் காப்பாற்றப்பட்டதை கேள்விப்பட்ட சுக்கிராச்சாரியார் மிகவும் மனம் வருத்தப்பட்டார். ரிஷபர்வனுக்கு குருவாக இருப்பதை காட்டிலும் உஞ்சவிருத்தியை எடுப்பது மேலானதாகும் என்று கூறி தன் மகளை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு சென்றார். இதனை அறிந்த மன்னன் விருஷபர்வா நாட்டை விட்டு போக வேண்டாம் என்று கூறி அவரது பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். இதனால் சுக்கராச்சாரியாரின் கோபம் குறைந்தது. சுக்கிராச்சாரியார் அரசனிடம், நான் இந்த நாட்டில் இருக்க வேண்டுமென்றால் நீ என்னுடைய மகளின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். விருஷபர்வாவும் தேவயானியின் வார்த்தைக்காக காத்திருந்தார். தேவயானியும் பிறகு பின் வருமாறு பேசத் தொடங்கினாள். என் தந்தையின் உத்தரவுப்படி நான் எப்பொழுது திருமணம் செய்து கொள்கின்றேனோ அப்பொழுது சர்மிஷ்டை அவளது தோழிகளுடன் என் பணிப்பெண்ணாக என்னுடன் வர வேண்டும். தேவயானியின் விருப்பத்தை மன்னர் விருஷபர்வா ஏற்றுக்கொண்டார். சுக்கராச்சாரியாரின் கோபமானது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்திருந்த அரசன் அவரது மகளின் விருப்பத்திற்கு கட்டுப்பட்டார். சுக்கிராச்சாரியார் தேவயானியை யயாதிக்கு திருமணம் செய்து வைத்து சர்மிஷ்டை மற்றும் அன்று அவர்களுடன் இருந்த மற்ற தோழிகளையும் சேர்த்து தேவயானியுடன் அனுப்பி வைத்தார். மன்னன் யயாதியிடம் சுக்கிராச்சாரியார் எக்காரணம் கொண்டும் சர்மிஷ்டையுடன் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கட்டளையிட்டார். அதற்கு யயாதியும் ஒப்புக்கொண்டான். பிறகு தன் அரண்மனைக்கு சென்றான். பரீட்சித்து மன்னனே, யயாதியின் அரண்மனையில் தேவயானி இன்பமுடன் வாழ்ந்து வந்தாள். தேவயானி கருவுற்று ஒரு பிள்ளையும் பெற்றெடுத்தாள். இவர்கள் இருவரும் இன்பமுடன் வாழ்வதைக் கண்ட சர்மிஷ்டைக்கும் தனக்கும் ஒரு மகன் வேண்டும் என்று ஆசைப்பட்டு மன்னர் யயாதியை வேண்டினாள். மன்னரும் ஒரு சத்திரியனின் கடமையை நன்கு அறிந்திருந்ததால் தன்னை அணுகிய பெண்ணிடம் மறுப்பு கூறக்கூடாது என்று அதனை நிறைவேற்றினார். சுக்கராச்சாரியாரின் எச்சரிக்கை நினைவிருந்த போதிலும் சர்மிஷ்டையை அவரால் மறுக்க இயலவில்லை. அவள் ருது ஸ்நானம் செய்திருந்த காலத்தில் மன்னனிடம் அவளது ஆசையை கூறியதால் அதை நிறைவேற்றுவது தர்மமாகும். இதை அறிந்திருந்த மன்னர் சர்மிஷ்டையின் ஆசையை நிறைவேற்றினார். ஆனால் இவர்களுடைய உறவு மிகவும் ரகசியமாகவே இருந்தது. யயாதிக்கு தேவயானியிடம் யதி, துர்வசு என்ற இரண்டு பிள்ளைகளும் சர்மிஷ்டையிடம் துருஹ்யன், அனு, பூரு என்ற மூன்று பிள்ளைகளும் பிறந்தன.
சர்மிஷ்டை ஒவ்வொரு முறை கர்ப்பம் தரிக்கும் பொழுதும் காரணம் யார் என தேவயானி கேட்டபொழுது ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் மகரிஷி மூலம் கர்ப்பம் பெற்றதாக சர்மிஷ்டை பொய் கூறி வந்தாள். மன்னர் யயாதி பெற்ற சாபம். ஒரு நாள் தேவயானி தற்செயலாய் தன் கணவன் யயாதியே சர்மிஷ்டையின் குழந்தைகளுக்கும் தந்தை என்பதை உணர்ந்து கொண்டாள். கோபமடைந்த தேவயானி தன் தந்தையின் வீடு சென்றாள். தேவயானியின் மேல் அதிக காம இச்சை உள்ள யயாதி மகாராஜன் அவளை பின்தொடர்ந்து சென்று இனிய வார்த்தைகளை பேசி சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் எந்த வழியிலும் அவளை அவரால் சமாதானப்படுத்த முடியவில்லை. தனது தந்தையார் சுக்கராச்சாரியாரிடம் நடந்தவற்றை தேவயானி விவரித்தாள். மன்னர் தன் மகளுக்கு செய்த துரோகத்தினையும் தன் கட்டளையை மீறியதையும் கண்ட சுக்கராச்சாரியார் அளவற்ற கோபம் கொண்டார். சுக்கராச்சாரியார் மன்னர் யயாதியை நோக்கி, பெண்ணிடம் மயங்கியவனே, நீ பெரும் தவறு இழைத்து விட்டாய். பெண்ணாசை கொண்டவனே, அழகை கெடுக்கும் மூப்பு உன்னிடம் வந்து சேரட்டும் என்று சபித்தார். இதனை கேட்டு யயாதி மன்னன் நடுநடுங்கினான். பிறகு சுக்கராச்சாரியாரிடம், நான் தங்கள் மகளின் மேல் அதிக ஆசை வைத்துள்ளேன். அவள் மீது கொண்ட காமம் இன்னும் தணியவில்லை. இன்னும் சில காலம் அவளுடன் சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். சுக்கராச்சாரியார் மன்னனிடம், நீ இன்னும் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பினால் தன் இளமையை உமக்களிக்க சம்மதிக்கும் ஒருவனுடன் உமது முதுமையை நீ மாற்றிக்கொள்ளலாம் என்று கூறினார். இதனை அடுத்து யயாதி மன்னர் செய்யப்போவது என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி பனிரெண்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.